மீடியா 7 செய்திகளுக்காக ஐஸ்வர்யா. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்டம் சார்பில் 15 லட்சம் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்களை நா. கார்த்திக் எம்எல்ஏ அனுப்பி வைத்தனர். கேரளாவில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்க திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் கோவை மாநகர் மாவட்டம் சார்பில் முதற்கட்டமாக 4 டன் அரிசி உள்ளிட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போர்வை, பிஸ்கெட், பருப்பு, பாய் உள்ளிட்ட வெள்ள நிவாரணப் பொருட்களை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ கேரளா மாநிலம் கண்ணனூருக்கு லாரி மூலம் அனுப்பி வைத்தனர். திமுக தலைவர் தளபதியின் ஆணைக்கிணங்க முதல் கட்டமாக 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு பொருட்கள் அனுப்பப்பட உள்ளதாகவும் பேட்டியின் போது தெரிவித்தார்.